நமது Tamil24 Cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பைக்கில் சுற்றிட்டு இருக்க உங்களை இன்னைக்கு நான் வந்து கார் வாங்க வைக்க போகிறேன். ஏன்னா அந்த மாதிரி பைக் ரேட்டை விட கம்மி ரேட்டில் உங்களுக்கு ஒரு காரு. இது மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்?
மைலேஜ் 20 கிலோமீட்டர் வரும் மைலேஜ் கிடைக்கும். டிக்கி பேச பார்த்தீங்கன்னா பார்க்க சூப்பராக இருக்கும்.
மொத்த அழகையும் அப்படி பின்னாடி கொண்டாந்து குமிச்சு வச்சிருக்காங்க.
டிக்கியில் கடை
டாடா டிகார் வண்டி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் இப்போ வந்து நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கணேஷ் ஷோரூம்ல ரவி அண்ணா சொல்லுவாங்க, வாங்க கேட்டு தெரிஞ்சுப்போம். பைக்கை விட கம்மி பட்ஜெட்னு சொல்லியிருக்கோம். என்ன பட்ஜெட்டுங்கிறது அண்ணாட்ட தான் கேட்கணும். அண்ணா ஜெய், எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கும்.
இன்னைக்கு வேற மாதிரி கெட்டப், வேற மாதிரி லுக்கு, வேற மாதிரி இடம், அதே மாதிரி வேற மாதிரி காரு, ரேட்டு வேற மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கஸ்டமர் கம்மியாக தான் சொல்ல சொல்லியிருக்காப்புல.
சூப்பர்.
2018 மாடல்
2018 கஸ்டமர் வண்டி தான்.
கஸ்டமர் வண்டி தான்.
ஓகேண்ணா,
லோக்கல் நம்பர், நமக்கு லோக்கல் நம்பரு.
ஓகே.
வண்டி நம்பர் நல்லா ஃபேன்சி நம்பரோட இருக்குது.
முக்கியமாக ஃபேன்சி நம்பர்.
ஆமாம், டீசல் வேரியண்ட்.
வண்டியோட டீட்டெயில் அப்படியே நீங்களே ஷேர் பண்ணுங்கண்ணா.
2018 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. TN 67 number. வண்டி நம்பரை பாருங்கள், 8008. 4 டயருமே ஒரு 90-80% மேலே இருக்கும், அபோவ் இருக்கும், 80%க்கு அபோவ் இருக்கும். இது வண்டியோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா XM variant. பேக்கில் பாருங்கள், பம்பர் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு டிக்கி ஃபேஸை பார்த்தீங்கன்னா பார்க்க சூப்பராக இருக்கும்.
மொத்த அழகையும் அப்படி பின்னாடி கொண்டாந்து குமிச்சு வச்சிருக்காங்க.
டிக்கியில் கடை.
பின்னாடி தான் இந்த டிசைன் தான் இந்த வண்டிக்கு. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டி வருது, டியாகோன்னு ஒன்று வருது, அப்புறம் டாடா போல்ட்டு.
ஆமாம்,
ஃப்ரண்ட் பேஸ் பார்த்தா எல்லாமே ஒரே போல தான் இருக்குது.
ஒரே போல தான் இருக்கும்.
ஆனால் மொத்த அழகையும் இந்த வண்டியில பின்னாடி விட்டு ரிவ்யூ பண்ணியிருக்கும், முன்னாடி பண்ணியிருக்க கூடாது. ஏன்னா இந்த லுக்குக்காகவே வண்டி வாங்கலாம். பேக் ஸ்பாய்லர், இந்த டெய்லைட் எல்லாமே வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. கனெக்டிங்காக மொத்தமாக இருக்கும். அதான் ஹைலைட்டு. பேக் பம்பர் எல்லாமே இருக்குது. அது கஸ்டமர் போட்டது தானேண்ணா?
கஸ்டமர் போட்டது தான், கஸ்டமர் வண்டி தான். கஸ்டமர் எல்லாமே ரெண்டு ரெண்டு கீ தந்திருக்காப்புல.
டயரு
டயர் 80%க்கு அபோவ் இருக்கும்,
ஓகேண்ணா. டயர் பாயிண்ட்லாம்
80% அபோவ் இருக்கும்.
80% அபோ. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துடலாமா?
இதெல்லாம் பாருங்கள், சீட்டு வர எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது.
சீட்டு வர எல்லாமே அவங்களே ரெடி பண்ணி போட்டிருக்காங்க.
ஆமாம்,
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். இது மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்?
மைலேஜ் 20 கிலோமீட்டர் வர மைலேஜ் கிடைக்கும்.
டாட்டா ஒரு நம்பகமான பிராண்டு, நம்ம இந்தியன் பிராண்டு.
டீசல் வேரியண்ட்டு. ஆமாம்,
ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. Rate
company music system, Tata கம்பெனியோட மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ப்ளூடூத் எல்லாமே கனெக்ட் பண்ணிக்கலாம். வண்டி செட்டு எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசியுமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா. நீங்கள் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்த ரேட்டு எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க, இதோட கூட தான் சொல்லுவாங்க.
3,65,000.
2018 மாடலுக்கு வண்டி ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணிட்டாங்க. 1000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்காங்க. நீங்கள் எடுத்துன்னு 4000 கிலோமீட்டர் கழிச்சு நீங்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ஓட்டி பார்த்ததுல ரொம்ப நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
இன்னொன்று டீசல் வேரியண்ட்டை கம்பேர் பண்ண, அதாவது டீசலில் டிசைரை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மி.
ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 3 to 3.5 லட்ச ரூபா வரை சிபில் நல்லா இருந்தால் உங்களுக்கு ஒரு 50,000 ரூபா இருந்தால் போதும், நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம்.
அது எப்படியும் கம்மி பண்ணி பேசுவீங்க. பேசினா அமௌண்ட் வாங்கிக்கலாம், வண்டி எடுத்துக்கலாம்.
சின்ன அமௌண்ட்டு இருந்தாலே போதும், வாங்கிக்கலாம்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் நம்ம ஜெயமாருதி ஆட்டோக்கான சர்வீஸ் வரும். தென்காசி டு திருநெல்வேலி போடிய ஹைவேஸ் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட். கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பார்த்தாலே நம்ம ஷாப் தெரியும். டேரெக்டாக வந்துருங்க. அண்ணா நமக்காக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. டேரெக்டாக விசிட் பண்ணி ஃபர்ஸ்ட் எடுக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான லக்கு. பைக்கில் போகிறவங்கள காரில் போக வைக்கிற கனவை நிறைவாக்குறதான் நம்ம சேனல். இதே மாதிரி இருக்கிற சொல்லி என்ன இருக்கோ கண்டிஷன்ஸை சொல்லி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எதுவுமே ஆட் பண்ணாமல், அதாவது வார்த்தையில நிறையா போட்டு உங்களை நான் கொலை பண்ணையோ அப்படியே கொலை பண்ணி எப்படியாச்சும் இதை வாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் வந்து பண்ற விஷயம் கிடையாது. என்ன இருக்கோ அதை தான் இப்போ இல்லை எப்பவுமே வந்து ரொம்ப ஜோடிக்காம அப்படியே பேசுவோம். கரெக்டாக நேரில் வந்து அதே மாதிரி கண் ரேட்டுக்கு முடிச்சு கொடுப்போம்ல. நேரில் வாங்க, கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக வாங்க. கம்மியாக தான் சொல்ல சொல்லியிருக்கேன், கம்மியாக தான் கஸ்டமரும் சொல்லியிருக்காப்புல. வண்டி அவங்க புது வண்டி எடுத்துட்டாங்க, அதனால சேல் பண்ணுறாங்க. வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி வாங்கி தரேன்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.